வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் Excel V B A Excel செல்லில் எப்படி வேல்யூ அசைன் பண்ணுறது, அதே மாதிரி Excel செல்லேருந்து வேல்யூவை எப்படி ரெட்ரீவ் பண்ணுறது, அதை இங்கே பார்க்க போகிறோம். இங்கே Excel செல்லில் ஒவ்வொரு செல்லுக்குமே நேம் இருக்கும். இங்கே ஏ ஒன் இது, ஸோ இதில் நேம் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கார்னரில். அண்ட் இது பி ஒன்று. ஸோ இதே பார்த்தீங்கன்னா இது வந்து இ ஃபோர்டீன், ஆக்சுவலாக இ ஃபோர்டீன் இங்கே இருக்குது. பட் அது ரொம்ப சிம்பிள். இ காலமில் ஃபோர்டீன்த் ரோவில் இருக்கனால இ ஃபோர்டீன். ஸோ இதே ஒவ்வொன்றுக்குமே அதே மாதிரி தான். கேல ஃபோர்டீன் அப்படின்னா கே ஃபோர்டீன், இதே கேல செவன் அப்படின்னா கே செவன். ஸோ இது வந்து ஒவ்வொன்றுக்குமே அந்தந்த நேமு, டிஃபால்ட் நேம் ரொம்ப ஈஸி. இதே நாம் வந்து நேம் வைக்கணுன்னாலும் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே நேம் மாற்றிக்கிறனா மாற்றிக்கலாம், இல்லை நேம் மேனேஜரில் போய் நேம் மாற்றிக்கிறனாலும் மாற்றிக்கலாம். பட் இதை அதை இங்கே பார்க்க போகிறதில்ல. இப்போ V B A A one is equal to ninety அப்படி கொடுக்குறேன் அப்படின்னா நைன்ட்டி வந்து ஏ ஒனுக்கு அசைன் ஆகும். இப்போ ஏ ஒன்னுங்கிறது இங்கே மீனிங் என்னென்னா ஒரு வேரியபிள் தான், வேறு எதுவுமே கிடையாது. நான் எதுவுமே கொடுக்கல அப்படின்னா அது ஒரு வேரியபிளாக தான் எடுத்துக்கும். இதை நான் வந்து மெசேஜ் பாக்ஸ்லேயோ இல்லை வந்து ஒரு இமீடியட் விண்டோவில் டிஸ்பிளே பண்ணணும்னா டிஸ்பிளே பண்ணலாம். பட் இதுவே இப்படி ஸ்கொயர் ப்ராக்கெட் போட்டுட்டு அதுக்குள்ளே ஏ ஒன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன்னா இது ஒரு செல்லாக அசைன் பண்ண, உள்ளே இருக்க ஏ ஒன்னுங்கிறது செல்லோட அட்ரஸ், அதாவது செல்லோட நேமாக தான் எடுத்துக்கும். ஓகே, அதுக்கு இந்த வேல்யூவை அசைன் பண்ணும். ஓகே, இப்போ நான் ஒரு வேளை இது அங்கே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக எரர் சொல்லலாம், அது வேறு விஷயம். பட் இங்கே இருக்கிற நேமை நான் ஸ்கொயர் ப்ராக்கெட்லாம் கொடுத்து நான் வேல்யூ கொடுக்கும்போது அதுக்கு கரெக்டாக அசைன் ஆகும். இப்போ நான் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இப்போ போய் பார்த்தா ஏ ஒனில் நைன்ட்டி. ஓகே, நான் அதை டெலீட் பண்ணிடுறேன். இப்போ ஏ டூவில் நான் என்ன கொடுக்குறேன், ஸ்கொயர் ப்ராக்கெட் இங்கே தேர்ட்டி ஃபோர் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இப்போ நான் அங்கே பார்த்தா இப்போ இல்லை எதுவும். இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணும்போது என்னாகும், ஸோ இங்கே நைன்ட்டி, ஏ டூவில் தேர்ட்டி ஃபோர் அப்படின்ட்டு அசைன் ஆகும். ஓகே, இதுவே இன்னொரு மெத்தட், இதை நான் கமெண்ட் பண்ணிடுறேன். இங்கே இன்னொரு மெத்தட் செல்ஸுங்கிற மெத்தட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்டெலிஜென்ஸ்லேயே காமிக்குது, row index and column index கேட்குது. எப்பயுமே வந்து எக்ஸலோட ரோ இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறது ஒன்னில் ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி காலம் இண்டெக்ஸும் ஸ்டார்ட் பண்ணுறது ஒன்னில் ஸ்டார்ட் ஆகும். அப்போ ஏ ஒன்ங்கிறது ஒன் ஒன் அப்படின்றது தான் ஏ ஒன்னோட concept. So one one is equal to நான் வந்து டபுள் கோட்ஸில் எம்எஸ்டி அப்படின்னு கொடுக்குறேன். ரைட், இப்போ அதை நான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறேன். எக்ஸிக்யூட் பண்ணும்போது பார்த்தா இங்கே எம்எஸ்டி. ரைட், இது ஒரு லாஜிக். இப்போ இந்த செல்லுலேயே பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் போடலாம். இப்போ செல்லில் ஓகே, இப்போ இ ஃபைவ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஃபைவுக்கு fifth row fifth column. Right, இப்போ இங்கே வந்து மேபி மகி அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். ஏ ஒனில் எம்எஸ்டியும் ஃபிஃப்த் ரோ இ ஃபைவ்ல வந்து மகியும் இருக்கும். ரைட், இப்போ நான் மறுபடியும் இதையும் டெலிட் பண்ணுறேன், இங்கேயும் கமெண்ட் பண்ணுறேன். ரைட், ஸோ நெக்ஸ்ட்டு இதுவே வேறு கான்செப்ட், ரேஞ்ச். ரேஞ்ச் இப்போ A one is equal to ஒரு வேல்யூ, இங்கே வந்துட்டு எயிட்டி செவன் அப்படின்னு ஒரு வேல்யூ கொடுக்குறேன். எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இங்கே ஏ ஒனுக்கு எயிட்டி செவன் அப்படின்னு இருக்கு. ஓகே, இதே மாதிரி B one C one. So இங்கே வந்து டபுள் கோட்ஸ்குள்ளே என்ன அட்ரஸ் கொடுக்குறோமோ அந்த அட்ரஸ்க்கு வேல்யூ வந்து அசைன் ஆகும். பட் இதில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது, மற்ற செல் அண்டு இந்த மாதிரி கொடுக்கறத விட இதில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. இந்த ரேஞ்சு இப்படி கொடுக்குறோம் இல்லையா, இந்த இதில் உள்ள வந்து இப்போ ஏ டூலேருந்து ஜி ஃபைவ் வரைக்கும் நான் வேல்யூவை அசைன் பண்ணுறேன் as M S D அப்படின்ட்டு. ரைட், இப்போ இது போய் பார்த்தீங்கன்னா ஏ டூங்கிறது இங்கே, ஓகே, ஜி ஃபைவ்ங்கிறது இங்கே. ஸோ இதுதான் அந்த செலெக்ஷன். இந்த ரேஞ்ச் ஃபுல்லாகவே எம்எஸ்டி அப்படின்ட்டு வரும். ஓகே, ஸோ அதுதான் இங்கே லாஜிக். ஏற்கனவே இருக்கிறத நான் டெலீட் பண்ணிடுறேன். இப்போ நான் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறேன். எக்ஸிக்யூட் பண்ணேன்னா என்ன கிடைக்கும்? ஏ டூலேருந்து ஜி ஃபைவ் வரைக்கும் எம்எஸ்டி நம்ம அசைன் பண்ண வேல்யூ கிடச்சிருக்கு. ரைட், ஓகே. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சீட் ஒன்லேயே நடந்தது. பட் இங்கே சீட் டூ சீட் த்ரீ ரெண்டு இருக்குது, ஏற்கனவே ரெண்டு இருக்குது. ஓகே, பட் ஏன் வந்து சீட் ஒன்லேயே நடக்குது? ஏன்னா ஆக்டிவில் இருக்க சீட் வந்து சீட் ஒன் தான். இப்போ நான் இதுவே சி டூவில் வச்சுக்கிட்டு இந்த ப்ராசஸ் பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக சி டூவில் தான் அது நடக்கும். ஓகே, பட் இது வந்து ஒரு சில இடத்துல ஓகே, பட் சில இடத்துல டேஞ்சர் என்னென்னா நமக்கு எந்த சீட்டில் ஆன்சர் வேணுமோ அந்த மாதிரி வராது, ஆக்டிவ் சீட்டில் தான் ஆன்சர் வரும், அது மாதிரி இருக்குது. பட் எந்த சீட்டில் ஆன்சர் வேணும் அந்த சீட்டையும் மென்ஷன் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், ரொம்ப சிம்பிள். முன்னாடி சீட்ஸ் ஆஃப் இண்டெக்ஸ்னு கேட்குது. So sheets of one two three அப்படி கொடுத்துக்கலாம். பட் இங்கே வந்து ஷீட்டோட நேம், அந்த நேம் வந்து நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன், சீட் ஒன் அப்படின்னு நான் கொடுக்குறேன், டாட். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே எதுவும் இல்லை, ஷீட் டூ தான் நான் ஆக்டிவில் இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஷீட் டூ தான் ஆக்டிவில் இருக்கேன். இப்போ நான் வந்து அங்கே போய் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். எக்ஸிக்யூட் பண்ணேன்னா எனக்கு சீட் ஒனில் தான் ஆன்சர் வரும். ஓகே, எந்த ஷீட்டில் ஆக்டிவில் இருக்குது அப்படின்றது ப்ராப்ளமே இல்லை இங்கே. ஓகே, பட் இங்கே நான் கொடுத்துருக்கிறது ரேஞ்சுக்கு பிஃபோராக ஷீட்டை நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக அந்த அந்த செல்லில் தான் போய் வேல்யூ அசைன் ஆகும். ரொம்ப முக்கியம். பட் இதுவே வந்து செல்லுக்கும் அதே மாதிரி சீட்டு கொடுத்துட்டு பண்ண முடியும், பட் இதுக்கு பண்ண முடியாது. இந்த ஸ்கொயர் பிராக்கெட் கொடுத்துருக்கேன், இந்த கான்செப்ட்டுக்கு பண்ண முடியாது. ரேஞ்சுக்கும் செல்லுக்கும் இதை பண்ண முடியும். பட் செல்லுக்கு வந்து அப்பயும் ஒரு சிங்கிள் செல்லுக்கு தான் பண்ண முடியும். பட் ரேஞ்சுக்கு மல்டிபிள் இதுக்கு பண்ண முடியும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.